நீங்களும் பேசலாம் ஹிந்தியில். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, வெஜிடபிள்ஸோட நேம்ஸை tamil வழியாக ஹிந்தியில் எப்படி பேசலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக ஹிந்தி லேர்ன் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஹிந்தி பேசணும்னு ஆர்வம் இருந்தாலும் சரி, நம்முடைய PAULSINGH Tamilhindi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் தொடர்ந்து கண்டினியூவாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாம் பார்க்க போகிறது வெஜிடபிள். வெஜிடபிள் காய்கறி. சி சிங்குலரில் தான் பார்க்கணும், ப்ளூரல் ஃபார்ம் கிடையாது. வெஜிடபிள், வெஜிடபிள் காய்கறி. காய்கறியை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா சப்ஜின்னு சொல்லி சொல்லலாம். சப்ஜி சொல்லி பாருங்கள், சப்ஜி. நம்ம tamil ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள், சப்ஜி. பக்கத்தில் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங்கை இங்கிலீஷில் ஸ்பெல்லிங் எழுதியிருக்கேன், தங்கிலீஷில் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சப்ஜி பாருங்கள், எஸ்ஏபி ஜேஐ சப் ஜி சப்ஜி. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ஸ்பெல்லிங்குமே தங்கிலீஷில் கொடுத்துருக்கோம். இங்கிலீஷில் நம்ம இங்கிலீஷ் லெட்டரில் கொடுக்குற ஸ்பெல்லிங் ஃபுல்லாமே தங்கிலீஷ். ஆகையினால நம்ம சரியான ப்ரொனவுன்சியேஷன் அதில் கொடுத்துருக்கிற அந்த ஸ்பெல்லிங் கரெக்டாக ப்ரொனவுன்சியேஷன் பண்ணாலே நமக்கு ஹிந்தினுடைய சரியான ப்ரொனவுன்சியேஷன் கிடைக்கும். கட்டாயமாக அதை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோட வீடியோவோடு கூட சேர்ந்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. இதுக்கு நீங்கள் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட நம்ம வீடியோவோடு கூட நீங்கள் பேசி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தக்காளி. தக்காளியை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா டமாட்டர். டமாட்டர்னு சொல்லி சொல்லணும். டமாட்டர் சொல்லி பாருங்கள், டமாட்டர், டமாட்டர். அதை ஹிந்தியில் ஸ்பெல்லிங் போட்டிருக்கேன், ட டிஏ எம்ஏஏ பாருங்கள், டபுள் ஏ போட்டிருக்கேன். டமா, டமாட்டர்னு சொல்லிடக்கூடாது, அது மாங்கிறது மா அப்படிங்கிற ப்ரொனவுன்சியேஷன் வரணும். அதனால தான் டபுள் ஏ கொடுத்துருக்கு, டமாட்டர். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா ஆலு அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆலு, டபுள் ஏ எல் ஓ ஓ, ஆலு சொல்லி பாருங்கள், ஆலு. வெங்காயம். வெங்காயத்தை ஹிந்தியில் பியாஜ் அப்படின்னு சொல்லி சொல்லணும். பியாஜ், பிஒய்ஏஏஜே, பியாஜ். அடுத்து பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணியை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா மட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். மட்டர் சொல்லி பாருங்கள், ம இட் ட இர் மட்டர். இதை சில இடங்களில் பட்லான்னு கூட சொல்கிறாங்க. இப்போ ஹிந்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடங்களையுமே சில டிஃப்ரென்ஸோடு இருக்கும். பெரும்பாலும் சேமாக இருக்கும். பட் ஒவ்வொரு ஸ்டேட்டில் சில பேர் சில திங்ஸோடைய பே பேர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் நீங்கள் போகிற இடங்கள்லையோ இல்லை நீங்கள் பேசும்போது அவங்க எந்த மாதிரியான வேர்டை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்து நீங்களும் அதை பயன்படுத்தலாம். மட்டர்னு சொல்லி சொல்லலாம், பட்லான்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம் என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு இப்போ போகும்போது இப்போ அந்த இடத்துல என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி நமக்கு தெரியும்? நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ பெரும்பாலும் நார்த் இந்தியன் ஃபீல்டில் ஃபீல்டுலேயோ இல்லை நார்த் சைடில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் தெரியும் அந்த இடத்துல என்ன மாதிரியான வே வேர்டை யூஸ் பண்ணுறாங்க, என்ன திங்ஸுக்கு எந்த மாதிரியான வேர்டை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் அங்கே பயன்படுத்துகிற அந்த ஸ்டேட்டில் பயன்படுத்துகிற ஹிந்தி வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். லாங்குவேஜுங்கிறது ஒரு கம்யூனிகேஷனுக்காக மாத்திரம்தான். கம்யூனிகேஷன் அப்படின்னா ஜனங்க புரியணும், பீப்புள்ஸ் புரிய புரிஞ்சு அதுக்கு அவங்க ரீப்ளை பண்ணணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இதுதானே ஒழிய மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் பேசுகிற ஹிந்தி வார்த்தைகளை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் சவுத்து சைடு இருக்கு, சவுத்தில் தான் இருக்கிறீங்க, தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க. இப்போ ஹிந்திக்காரங்க ஹிந்தி பீப்புள் நம்ம மேனேஜ் பண்ணணும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பேசணும், அவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவங்க அவங்க இடத்துல என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் அதை போய் சர்ச் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் நம்ம படிக்கிற நம்ம இங்கே த PAULSINGH Tamilhindi சேனலில் நம்ம பார்க்குற எல்லா ஹிந்தி வேர்டுமே வந்து எல்லா இடங்களுக்குமே பொருந்தக்கூடிய வார்த்தைகள் தான், எல்லா ஸ்டேட்லேயுமே பொருந்தக்கூடிய வார்த்தைகள் தான். அதனால் நீங்கள் அதை குறித்து ஒரி பண்ணிக்கிட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் இந்த வார்த்தையை சாதாரணமாக பேசுங்க, இது எல்லாருக்குமே புரியக்கூடிய ஒரு நார்மல் ஹிந்தி தான், பேசிக்கான ஒரு ஸ்டாண்டர்டான ஹிந்தி தான். அதை குறித்து நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய தேவையில்லை. நெக்ஸ்ட்டு கேரட். கேரட்டை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா காஜர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். காஜர் தமிழில் படிக்கும்போது காஜர்னு படிப்போம். பட் ஆனால் அதை இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் பாருங்கள், கா ஜிஏஏ ஜே ஏஆர் காஜர். அது ஜி ப்ரொனவுன்சியேஷன், அதை நோட் பண்ணிக்கோங்க கட்டாயமாக. கேரட்டை ஹிந்தியில் காஜர்னு சொல்லி சொல்லணும், சரிங்களா? அடுத்து இஞ்சி. இஞ்சியை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா அதரக். அதரக் சொல்லி பாருங்கள், அதரக். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன், ஏடி ஹெச்ஏஆர் டிகே அதரக், ஆர்ஏகே அதரக். நோட் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து குடை மிளகா. நம்ம மிளகா இருக்கு இல்லையா, மிளகா குடை மிளகான்னு சொல்லிட்டு இரு இருக்கும் இல்லையா, அந்த குடை மிளகாவை சிம்லா மிர்ச்சின்னு சொல்லி சொல்லணும். சிம்லா மிர்ச், சிம்லா மிர்ச்சி நோட் பண்ணிக்கோங்க, ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேங்காய். தேங்காயை ஹிந்தியில் நாரியல்னு சொல்லி சொல்லணும். நாரியல், தேங்காவை ஹிந்தியில் நாரியல். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் செக் பண்ணிக்கோங்க. கத்தரிக்காய், இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா பேங்கன்னு சொல்லி சொல்லணும். பேங்கன். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் பாருங்கள், பி போட்டிருக்கேன். பேங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாது, பேங்கன் கிடையாது, பேங்கன். பி ப்ரொனவுன்சியேஷன், பேங்கன் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா கீரா அப்படிங்கணும். கீரா, கீரா.
வெறும் கீரா அப்படின்னு சொல்லி சொல்லிடக்கூடாது. அந்த கே பக்கத்தில் ஹெச் ப்ரொனவுன்சியேஷன் வரணும், சரிங்களா? கே கேஹெச்இஇ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதனால் கீ கீ கீரா அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய். வெண்டைக்காய் இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா பிண்டி. பிண்டி சொல்லி பாருங்கள். பிண்டி. பிண்டி இல்லை, நம்ம பிஹெச் போட்டிருக்கேன். நம்ம பிஐ போட்டிருந்தா பி சொல்லி சொல்லலாம். ஆனால் பிஹெச் போட்டதுனால பி பி பிண்டி சொல்லி பாருங்கள். பிண்டி, சரிங்களா? பிண்டி சொல்லி கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் கே கொஸ்டின் கேட்கலாம். தாராளமாக உங்களுக்கு ரீப்ளை கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பூண்டு. பூண்டை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா லசன். லசன் சொல்லி சொல்லணும். லசன் லசன் சொல்லி சொல்லணும். சொல்லி பாருங்கள், லசன். ஹிந்தி the English spelling L A H S A N, lasan. Next கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, மல்லி இலைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, மல்லி இலை. அதை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா தனியா. தனியா தனியான்னு சொல்லி சொல்லணும். தனியா அப்படின்னா தனியா பத்தா, தனியா பத்தான்னு சொல்லி சொல்லணும். தனியா பத்தா, அதை நோட் பண்ணிக்கோங்க. தனியா அப்படின்னா கொத்தமல்லி உருண்டையாக இருக்கும், அந்த விதை இருக்கும் இல்லையா, அதை அதையுமே தனியாக தான் சொல்லணும். பட் ஆனால் இங்கே அதனுடைய இலை, அந்த அதைத்தானே இலை, மல்லி இலைன்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் தனியா பத்தா, பத்தானா இலைன்னு சொல்லி அர்த்தம். தனியா பத்தா மல்லி இலைன்னு சொல்லி அர்த்தம், சரிங்களா? அடுத்து ஃபோர்டீன் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் பச்சை மிளகாயை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா ஹரி மிர்ச். ஹரி மிர்ச்சின்னு சொல்லி சொல்லணும். ஹரி மிர்ச்சி. ஸ்பெல்லிங் நோட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் கீரை. கீரையை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா சாகு அப்படிங்கணும். சாகு சாகு சொல்லி பாருங்கள், சாகு. ஆ கீரையை ஹிந்தியில் சாகு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இது சில ஸ்டேட்டில் மாறுபடும், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டேட்டில் என்ன மாதிரி வேர்டு யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம். பட் கீரையை சாகுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அதை மேத்தி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சில ஸ்டேட்டில் மேத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஸ்பெல்லிங் போட்டிருக்கேன் மேத்திக்கு எம்இ டிஹெச்ஐ மேத்தி. மேத்தி ஹெச் ப தீ சொல்லும்போது தீ அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்கள், மேத்தி, சரிங்களா? அடுத்து செவன்டீன் பாகற்காய். பாகற்காயை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா கரேலா. கரேலான்னு சொல்லி சொல்லணும். நோட் பண்ணிக்கோங்க, கரேலா சொல்லி பாருங்கள், கரேலா. அடுத்து எயிட்டீன் பீட்ரூட். பீட்ரூட்டை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா சுக்கந்தர். சுக்கந்தர் சொல்லி பாருங்கள், சுக்கந்தர். ஸ்பெல்லிங் போட்டிருக்கேன், இங்கிலீஷ் தங்கிலீஷ் ஸ்பெல்லிங் நோட் பண்ணிக்கோங்க, சுக்கந்தர். இதை சில இடத்துல பீட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பீட்ரூட்டை சில இடத்துல பீட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பீட் பீட் ரூட் அப்படிங்க இல்லையா, அந்த ரூட்டை எடுத்துகிட்டு அவங்க பீட்டுங்கிற வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நைன்டீன் முள்ளங்கி. முள்ளங்கியை என்னுடைய ஹிந்தி வேர்டு என்னென்னா முள்ளி. முள்ளி முள்ளி தான் சரியான ஒரு ஹிந்தி வேர்டு, முள்ளி. சரிங்களா? எம்யூஎல்எல்ஒய் முள்ளி. ஆனால் சில இடத்துல இதை மூலி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. மூலி ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி எலுமிச்சை. எலுமிச்சையை ஹிந்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீம்பு. ஆனால் பேச்சு வழக்கில் இதை நிம்பு நிம்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க. அது நிம்புன்னாலும் அது பேச்சு வழக்கில் நிம்புன்னு யூஸ் பண்ணுறாங்க. பட் ஹிந்தி வேர்டு நீம்பு. சரிங்களா? அடுத்து டுவெண்ட்டி ஒன் டொன் டுவெண்ட்டி ஒன் முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸினுடைய ஹிந்தி வேர்டு பத்தா கோபி. பத்தா கோபி. பத்தா சொல்லி பாருங்கள். பத்தா இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் பாருங்கள். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் பத்தா கோபி கோபி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஆனால் பத்தா கோபி அப்படிங்கிற வேர்டை பெரும்பாலும் நார்த்து சைடில் இதை கோ யூஸ் பண்ணாமல் கோபி கோபின்னு சொல்லி நார்மலாகவே இந்த வேர்டை அப்படி யூஸ் பண்ணுறாங்க. பட் அந் அது பெரிய மிஸ்டேக்காகவும் அந்த இடத்துல தெரியல. லோக்கல் பீப்புளே எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா பத்தா கோபி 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 அப்படி தான் சொல்கிறாங்க. அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. பத்தா கோபி. பட் ஆனால் அங்கே கோபின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நீங்களும் அப்படி சொல்லிக்கோங்க, பெரிய பிரச்சனை இல்லை. பத்தா கோபி. சில இடத்துல பந்தா கோபின்னு கூட சொல்லி சொல்கிறாங்க. பந்தா கோபி கோபி நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டுவெண்ட்டி டூ காலிஃப்ளவர். காலிஃப்ளவரை ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா ஃபூல் கோபி. ஃபூல் கோபி ஃபூல் கோபி. நம்ம மேலே பார்த்தாலே முட்டைக்கோசுக்கு கோ கோபி பத்தா கோபின்னு சொல்லி பார்த்தாலே அதை மாதிரி இதை வந்து ஃபூல் கோபி ஃபூல் கோபின்னு சொல்லி சொல்லணும். நோட் பண்ணிக்கோங்க, பேசி பாருங்கள். இதையுமே என்ன சொல்கிறாங்கன்னா ஃபூல் கோபி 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 அப்படிங்கிறாங்க. கோபி கோ அப்படிங்கிற வேர்டை வந்து கோ அப்படின்னு சொல்லி நார்மலாக யூஸ் பண்ணுறாங்க. பட் இதுவுமே பெரிய மிஸ்டேக்காக இங்கே தெரியலை, பிரச்சனை இல்லை. மார்க்கெட்டு போனாலே அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. அடுத்து டுவெண்ட்டி த்ரீ கோவக்காய். கோவக்காய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெரும்பாலும் இது கோவக்காயை கோவக்காய் கோவக்காயினுடைய சரியான ஹிந்தி வேர்டு குந்துரு. குந்துரு. சரிங்களா? குந்துரு சொல்லி பாருங்கள், குந்துரு. பட் ஆனால் சில இடங்களில் இதை குஞ்சிலின்னு சொல்லி சொல்கிறாங்க. குஞ்சிலி சொல்லி பாருங்கள், குஞ்சிலி குஞ்சிலி. அந்த ஜி ப்ரொனவுன்சியேஷன் குஞ்சிலி. அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் பூசணிக்காய். பூசணிக்காயை ஹிந்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கத்து சொல்லி பாருங்கள், கத்து. சில இடத்துல இதை கதீமா அப்படின்னு கூட சொல்லி சொல்கிறாங்க. கதீமா.
நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் சுரைக்காய். சுரைக்காயை ஹிந்தியில் என்ன சொல்லலாம் அப்படின்னா லௌகி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லௌகி, லௌகி சொல்லி பாருங்கள். சுரைக்காயை ஹிந்தியில் லௌகின்னு சொல்லி சொல்லணும். L O U K I lauki. Next twenty six பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இது பெரும்பாலும் இதுக்குன்னு சரியான ஹிந்தி வேர்டுன்னு சொல்லி இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரேரு தான். ஏன் அப்படின்னா எல்லா ஸ்டேட்லேயுமே இதை வந்து ஒவ்வொரு விதமாக இதை வந்து யூஸ் பண்ணுறாங்களாம். இதை வந்து சரியான ஒரு ஹிந்தி வேர்டு வந்து இதுக்கு வந்து சொல்ல முடியாது. ஒரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தா ஒரு மாதிரி சொல்லுவாங்க, இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தா இன்னொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒரே ஸ்டேட்லேயே இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பட் ஆனால் இது முல்லை நம்ம ஆனாலும் தெரிஞ்சுக்கிட்டது நல்லது இல்லையா? பீக்கங்காய் இதை வந்து துறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துறை, துறைன்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். இன்னும் மற்ற இடங்களில் பீகார் போன்ற மாநிலங்களில் இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஜிங்கா ஜிங்கிலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜிங்கா ஜிங்கிலி. நான் ஸ்பெல்லிங் போட்டிருக்கேன், அந்த ஸ்பெல்லிங் செக் பண்ணிக்கோங்க. Next twenty A seven twenty seven ப்ரொக்கோலின்னு சொல்லி நம்ம ஊரில் இருக்கும் உண்டு பார்த்தீங்களா? ப்ரொக்கோலின் காலிஃப்ளவர் மாதிரியே பச்சை கலராக ஒன்று இருக்கும், அதுதான் ப்ரொக்கோலின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ப்ரொக்கோலினை இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ப்ரொக்கோலின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு தனிப்பட்ட எந்த பேரும் இல்லை. அதுவுமே ப்ரொ ப்ரொக்கோலின் அப்படிங்கிற அதே ப்ரொனவுன்சியேஷன் தான் நம்ம தமிழில் யூஸ் பண்ணுற அந்த ப்ரொக்கோலின் அப்படிங்கிற ப்ரொனவுன்சியேஷன் தான். பட் லோக்கலில் இப்போ நிறைய டிஃப்ரென்ஸ் டிஃப்ரெண்ட்டான பேரை பயன்படுத்தலாம். பட்டு இது நார்மலான பேசிக்கான ஒன்று தான். அடுத்து டுவெண்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி எயிட்டில் அவரைக்காய். அவரைக்காயை ஹிந்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சீம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீம், சீம் கூட சொல்லலாம், சேம் அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். சேம், சீம், இந்த ரெண்டு வேர்டையுமே நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம், பெரிய ப பிரச்சனை இல்லை. டுவெண்ட்டி நைன் பீன்ஸ். பீன்ஸை ஹிந்திலையுமே பீன்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க, பீன்ஸ்.
இன்றைக்கு நாம் மொத்தமாக டுவெண்ட்டி நைன் வெஜிடபிள்ஸோட நேம்ஸை தமிழ் வழியாக ஹிந்தியில் பார்த்துருக்கோம். இந்த வா நம்ம பார்த்த வெஜிடபிள்ஸோட நேம்ஸு உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இதை பயன்படுத்த ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வேளை நார்த்து சைடு இருக்கிறீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது, காய்கறிகள் வாங்கும்போது நீங்கள் கற்றுக்கொண்ட இன்றைக்கு நம்ம பார்த்த வார்த்தைகளை, ஹிந்தி வார்த்தைகளை சொல்லி வெஜிடபிள்ஸ் வாங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு புரியுது அப்படின்னா அதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க கட்டாயமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஹிந்தி படிக்கணும்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் யாராவது சொன்னாங்க அப்படின்னா நம்முடைய PAULSINGH Tamilhindi சேனலை நீங்கள் தாராளமாக ப்ரொமோட் பண்ணலாம், அவங்களுக்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம். இன்னும் நம்ம போடுகிற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்முடைய PAULSINGH Tamilhindi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
अभी तक जो हमारे वीडियो देखे हैं, आप सभी को शुक्रिया, धन्यवाद।